ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. திவ்யா கணேஷ் அவர்களோட ஃபயர் மோட் ஆன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த வாரத்துக்கான கேப்டன்சி பதவியும் தட்டி தூக்கி இருக்காங்க. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே திவ்யா கணேஷ் அவர்கள் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமேட்டு எல்லாரையும் லிவிங் ஹால்ல உட்கார வச்சு அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து பாயிண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம வியன்னா அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதாவது இங்க எல்லாரும் வந்து ஸ்கூல் பசங்க மாதிரி வாய் மேல கை வச்சுனா உட்கார இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வியன்னா அவர்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்லும் போது நம்ம திவ்யா கணேஷ் என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒண்ணும் உங்களை வந்து வாயில கை வச்சுலாம் உட்கார சொல்ல வியன்னா, தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை அங்க பேசுறதை பார்க்க முடிஞ்சது. நெக்ஸ்ட் நம்ம Vj Parvathy Vj Parvathy Divya கிட்ட கேக்குறாங்க, நீங்க தாங்க சொன்னீங்க இந்த வீட்டுல ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்ட உடனே திவ்யா உடனே சரியான செருப்படி பதில வந்து நம்ம Vj Parvathy கொடுத்தாங்க. அதாவது இந்த வீட்டுல நாங்க சொல்றது யாரும் கேட்கவே மாட்டீங்க, அப்ப உங்க ஸ்டைல்ல வந்து கத்தி கத்தி சொன்னாதான் உங்களுக்கு கேட்குமா அப்படின்ற மாதிரி அங்க வந்து Vj Parvathy ஆஃப் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட் நம்ம Diwagar அவர்கள், Vj Parvathy எதனா ஒன்னா உடனே Diwagar வருவார்ல, அந்த மாதிரி Diwagar என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நீங்க பேசுறதுல ரொம்ப ஆஷா இருக்கு அப்படின்னு உடனே, ஆஷா இருக்கா எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரக்கட் மோட வந்து நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் காமிச்சதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கரெக்டா சொன்னாங்க, இந்த வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா எல்லாரும் குரூப்பிசம் பண்றதுல தப்பே இல்ல, இந்த வீட்டுல யார் யாரெல்லாம் குரூப்பா இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அங்க போட்டு உடைச்சாங்க. திவ்யா கணேஷோட கேப்டன்சி வந்து ரொம்ப ஃபயரா இருக்கும் தான் நினைக்கிறேன். இங்க ரெண்டு பேர் பல்பு வாங்கினாங்க, ஒன்னு Vj Parvathy, நெக்ஸ்ட் நம்ம Diwagar அவர்கள். சரியான பல்பு திவாகருக்கு. Diwagar வந்து இப்ப என்ன யோசிக்கிறாருன்னா, ஐயோ இவங்களா வந்து ஸ்கோர் பண்றாங்க, நம்மளால ஸ்கோர் பண்ண முடியாது போலயே அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி Vj Parvathy அப்படிதான். Vj Parvathy ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஒரு விஷயம் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் வந்து இதனோட இதனோட வெளிப்பாடு தான் வந்து அங்க காமிக்குதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இது வரைக்கும் இந்த வீட்டுல ரெண்டே பேர் தான் கத்தி இருந்திருப்பாங்க, ஒன்னு Diwagar, இன்னொன்னு நம்ம Vj Parvathy. இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஆஃப் பண்ற மாதிரி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஃபயரா இருக்காங்க. நான் உண்மையில நினைச்ச மக்களே, திவ்யா வந்து அந்த அளவுக்கு ஒன்னும் பேசல, திவ்யா வந்து கொஞ்சம் சாஃப்டா வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவான்னு நினைச்சேன். பட் ஆனா ப்ரோமோல பார்க்கும்போது கொஞ்சம் ஃபயரா தான் இருக்கு. உள்ள போய் பார்ப்போம். இதுக்கப்புறம் வர நாட்கள்ல தான் தெரியும் இவங்க என்ன மாதிரியான கேமை கொண்டு போக போறாங்கன்றது. பட் ஆனா வீடை வந்து கொஞ்சம் என்கேஜா வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து ஷோ பாக்குற மாதிரி இருக்கும்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அமித் வந்ததுல இருந்து ஒரு மாதிரி பாட்டு பாடி ஒரு வைபா சுத்திட்டு இருக்காப்லே தவிர மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. அது எப்படின்னு தெரியல. பிரஜன் மற்றும் சாண்ட்ரா உள்ள வரும்போது கொஞ்சம் ஃபயரா இருந்தது. இப்ப போக போக கொஞ்சம் சைலண்டா போயிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்கன்றது தான் மக்களே மெயின் மேட்ரு. திவ்யா கணேஷ் அவர்கள் இந்த கேப்டன்சில உட்காந்து நம்ம விஜய் பார்வதியும் திவாகரையும் ரோஸ்ட் பண்ணாங்களே, அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் வந்து லைவ்ல அந்த கேப்டன்சி டாஸ்க் என்ன நடந்ததுன்னு ஒன்னும் தெரியல மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அப்டேட் அதை நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.